வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஓர் கவிதை. யார் ஆண்மகன்? கவிதை யார் ஆண்மகன்? சுயநலம் உனக்குள் இராவிட்டால் உன் மனநலம் மனிதனாக சிந்திக்கும். அன்பு உன்மேல் ஓங்கி நின்றால் அரக்க குணம் உன்னை ஆட்சி செய்யாது. அன்பே பூமியின் ஆணிவேர், அதுவே உன் பாதத்தின் உறுதிவேர். உன் மனைவியை நீ மனதார நேசித்தால் அவளே உன் கலைமான், காக்கும் கண்மணி கதிரவனின் ஒளிமணி, கவிதையின் அழகுமணி, கதிர் விளையும் நெல்மணி. கோபம் வந்தாலும் கெட்ட வார்த்தைகளால் கொப்பளிக்காதே. மென்மையான வார்த்தைகள் எலும்பையும் உருக்கிவிடும். ஒளிவு மறைவின்றி உண்மையான பேச்சு உன்னை உறுதியாக நிலைநிறுத்தும். உன் பாசப் பிணைப்பால் அணைத்து வாழ்ந்தால் பகலும் இரவும் மகிழ்ந்திடுவாய். பானையில் சோறு இல்லையே என்று சொல்லாதே, அப்போது உன் வாழ்க்கை செல்வம் கொழிக்கும். படுக்கையில் உறக்கம் நிம்மதியாக இருந்தால் பாதுகாப்பு உன்னை சூழ்ந்திருக்கும். வீடு முழுதும் மகிழ்ச்சியால் நிரம்பியிருந்தால் பொருட்கள் ஒவ்வொன்றும் உன் பெயரைச் சொல்லும். ஆண்மகன் அவர் யார் தெரியுமா? பெண்மையை மதிப்பவன். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணியவர்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பலவிதமான கவிதைகள் வந்து சேரும். முடிந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் சந்திக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.